மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்கள், முன்னால் அமர்ந்திருக்கிற பெரியவர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். அறுபத்தி ரெண்டுல நாமெல்லாம் கொண்டாடுகிற ஜவஹர்லால் நேரு ஆட்சியில் இருக்கிறப்ப அறுபத்தி ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சீனாக்காரன் வந்து படையெடுத்துட்டு போய் ஆட்சி பண்ணிட்டான். மானசரோவர் அவங்ககிட்ட போயிடுச்சு, கைலாசம் சீனா கிட்ட போயிடுச்சு. இப்படி பகுதிகள்லாம் எடுத்துட்டாங்க. இந்திய எல்லைக்குள்ளதான் போர் நடந்தது. ஏன்னா இவர் பெரிய சமாதானம் விரும்பி ஜவஹர்லால் நேரு அறுபத்தி ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சீனா வந்துட்டாங்கன்னா அது ஒரு புல்லு கூட முளைக்காத பகுதி, அது எப்படியோ போகுது அப்படிங்கிற எண்ணம். அறுபத்தஞ்சுல பாகிஸ்தான் யுத்தம் வந்தது. அப்ப சாஸ்திரி பிரதமர், சாஸ்திரி தான் சொன்னாரு, பாகிஸ்தானோட யுத்தம் நடத்துங்க, ஆனா அந்த யுத்தம் இந்திய எல்லையில நடத்தக்கூடாது, பாகிஸ்தான் எல்லையில தான் நடத்த வேண்டும் என்று ராணுவத்தை கட்டளையிட்ட பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. அதனால அடிச்சு வெளுத்துட்டாங்க, இந்திய எல்லையிலே போர் நடக்கூடாது. இப்ப இந்திய எல்லையா பாகிஸ்தான் எல்லையான்றது இல்லை, நரேந்திர மோடி இருக்கார், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான். அப்படி ரெண்டு விமானத்தை அணைச்சா சோழி முடிஞ்சது பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கு பத்து வருஷமா வாலாட்டல பாகிஸ்தான். யோசிப்பாங்க, இந்தியாவில குண்டு வெடிக்கும், டிஃபன் பாக்ஸ் குண்டுமா, ஸ்கூட்டர் குண்டுமா, லேடிஸ் அந்த ஹேண்ட்பேக் குண்டுமா. இன்னைக்கு ஒரு குண்டும் இல்லை. அவன் ஒரு குண்டு வெடிச்சா பத்து குண்டு வெடிக்கும் பாகிஸ்தான் மேல என்பதுதான் இன்னைக்கு நரேந்திர மோடியோட ஆட்சியாக இருக்கு. இப்படி ஒரு பவர் வேணும், தேசியவாதிகள் ஒரு பவர் வேணும். இது காங்கிரஸ் இரண்டாவது கட்டம். அதையும் பிஜேபி ஓரளவாவது ஏற்றுக்கொள்ளுது. இங்க இருக்கிற பிஜேபி காரங்களுக்கே சிலர் குழப்பம் இருக்கும், அதனாலதான் விளக்கி சொல்றேன். முதல் காங்கிரஸ், இரண்டாம் காங்கிரஸ். நம்முடைய பிரச்சனை எல்லாமே இந்த மூன்றாம் காங்கிரஸ் தான். இது மூன்றாம் காங்கிரஸ் இல்லையே, மூன்றாம் தரமான காங்கிரஸ். இது இந்திரா காங்கிரஸ். இந்திரா காங்கிரஸ், காங்கிரஸ் ஐ அப்படின்னு அந்த அம்மா தனியா பிரிச்சு தேசபக்தர்களை எல்லாம் ஒதுக்கிட்டு தான் தோன்றித்தனமா சர்வாதிகாரத்தனமா இப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடக்காது என்கிற அளவிற்கு ஒரு ஆட்சி நடத்தியவர் இந்திரா காந்தி. யாரையும் மதிக்கிறது இல்லை, யாரையும் சட்டம் பண்றது. இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா. அப்படி ஒரு கேவலமான ஆட்சி நடத்தியவர். ஜூன் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி நெருக்கடி நிலை, நம்ம கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை உரிமைகள் எல்லாம் நெருக்கடி நிலையில திரும்ப பெற்றுக் கொள்வாங்க. All fundamental rights were withdrawn during emergency. Emergency யாருக்கு வந்துச்சு? இந்திரா காந்தி அம்மா வந்துச்சு. எம்பி அலகாபாத் தேர்தல் செல்லாத கோர்ட்டு தீர்ப்பு. நெருக்கடி வந்ததுக்கு அந்த அம்மாக்கு. ஆனா அந்த அம்மா தனது நெருக்கடியை தேசத்தின் நெருக்கடியாக மாற்றினாங்க. அடிப்படை உரிமைகள் ஒன்று வாழும் உரிமை. வாழும் உரிமை அடிப்படை உரிமை தான். அந்த அரசாங்கத்திடமிருந்து நமக்கு வாழும் உரிமை கிடைக்குது. அப்படிப்பட்ட வாழும் உரிமையை கூட பறித்துக் கொண்டதுக்கு அந்த அரசாங்கம் எமர்ஜென்சி பேரு. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம், கேரளாவில் எமர்ஜென்சி எதிர்த்து போராடின ஒரு கல்லூரி மாணவனை காவல்துறை புல்டோசரை வச்சு ஏற்றி கொண்டுட்டாங்க. புல்டோசரை வச்சு ஏற்றிட்டாங்க, செத்து போயிட்டான் அந்த மாணவன். நீதிமன்றத்துக்கு வழக்கு போச்சு. அந்த வழக்குல அரசாங்கம் வச்ச வாதம் என்ன தெரியுமா? இது எமர்ஜென்சி நேரம், நெருக்கடி நிலை, நெருக்கடி நிலையில அடிப்படை உரிமைகள் எல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்ளப்படுகிறது. அப்படி திரும்ப பெற்றுக் கொள்கிற அடிப்படை உரிமைகளில் ஒன்று ரைட் டு லிவ், வாழும் உரிமையும் இருக்கிறது. அதுவும் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும்னு வாதாடினாங்க. நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்தது. கொடுமையின் உச்சம். அதனாலதான் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் அறிவிச்சிருக்கிறார், காங்கிரஸ்காரங்களாம் இன்னைக்கு பாராளுமன்றத்துல அரசியல் சாசன சட்டத்தை எடுத்துட்டு போய் இதன் இதன் பேர்ல உறுதிமொழி எடுக்கிறேன், இதன் பேர்ல உறுதிமொழி எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு பெரிய தமாஷ் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதற்கு நல்ல பதிலடியா இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக நாம் அதை அறிவித்திருக்கிறோம். மத்திய அரசாங்கம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப தூக்கி போவோம் கான்ஸ்டிடியூஷன் எடுத்துட்டு போ ராகுல் காந்தி. அதனால நமது டிஸ்பியூட் எல்லாமே இந்த தேர்டு காங்கிரஸ். காங்கிரஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லை, தேர்டு காங்கிரஸ். அதாவது பரவாயில்லைங்க, காங்கிரஸ் ஐனா காங்கிரஸ் இந்திரா, இப்ப காங்கிரஸ் ஐனா காங்கிரஸ் இத்தாலி. அந்த காங்கிரஸை கூட நாலாவது நாலாவது கட்ட காங்கிரஸ். இந்திரா காந்தி கூட என்னமோ ஒரு மூலையில ஒரு தேசபக்தி இருந்ததுன்னு பல பேர் சொல்லுவாங்க. பங்களாதேஷ் யுத்தத்துல தனது தேசபக்தியை காமிச்சாங்க. நம்மை பிரித்த பாகிஸ்தான் ரெண்டா பிரிச்சுட்டாங்க நம்ம வாஜ்பாயே துர்கான்னு புகழ்ந்தார் இந்திரா காந்தி. என்னமோ ஒண்ணு பாராட்டி தொலைக்கிறதுன்னா பாராட்டிலாம் ஒரு வார்த்தையா இருக்கு. இப்ப ரொம்ப கேவலமா இருக்கு காங்கிரஸ். அதனாலதான் அதுல இருந்து எல்லாரும் மீண்டு வர்றாங்க. இந்த நிறுவனம் நடத்துற ஐயா ராஜகோபால் உடல்நிலையிலிருந்து மீண்டு வந்தாருன்னு சொல்றாங்க. இல்ல, அது உண்மையான மீட்பு இல்லை, அது காங்கிரஸ்ல இருந்து மீண்டு வந்திருக்காரு, அதுதான் உண்மையான மீட்பு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து மீண்டு வந்த அத்தனை தலைவர்களுக்கு நம்ம பாத பூஜை பண்ணலாம். உண்மை தெரிந்து கொண்ட பிறகு ஒரு நொடி கூட இல்லாம வெளியில வந்த தலைவர். இந்த காங்கிரஸ் தலைவர்கள் தமிழ்நாட்டில் பேசுறான், தங் தங்களை காமராஜரின் வாரிசுகள் அப்படின்னு சொல்றவங்க இன்னைக்கு பேசுற பேச்ச பாரு. போடா வாடா, அவன் இவன், வந்து பாருடா, தொட்டு பாருடா, இதெல்லாம் யாரு நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்ல, வேப்பங்கோடு பஸ் ஸ்டாண்ட்ல ரவுடி பேசுறது நினைச்சீங்களா? காங்கிரஸ் தலைவர் தமிழ்நாட்டில் பேசுற பேச்சு. உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போயிடுவா, காங்கிரஸ் தலைவர் சாவ பண்றாரு. எவன் பொண்டாட்டி யாரை விட்டு ஓடுவாங்க அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. காமராஜர் மாத்திரம் உயிரோடு இருந்தா இவங்க மூஞ்சில காரி துப்பி இருப்பாருன்றதாங்க இன்னைக்கு யதார்த்தம். காரி துப்பி இருப்பார். அண்ணாதுரை அவர்களை பற்றி ஒருத்தர் மேடையில விமர்சனம் பண்ணி பேசுறான். காமராஜர் மேடையில இருக்கிறார், அண்ணாதுரை சிஎம். இவர் எந்திரிச்சு போய் அவன் சட்டையை பிடிச்சு இழுத்து உட்காரு, எதிர்கட்சினா என்ன வேணாலும் பேசுவார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு மரியாதையா பேசு. இது காமராஜர், இதுதான் காமராஜரோட அர்த்தம். எதிர்கட்சினா அவன் வேலை பேசுறதா, அடிமாடு கோயில் மாடு பேசுறதா? காமராஜர் வாரிசா காமராஜர் கூடவே இருந்தோம் அப்படின்னு பேசுகிறான். வெக்கம் கெட்ட காமராஜர். இன்னைக்கு காமராஜர் நல்ல வேளை உயிரோடு இல்லை, நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா அவர் இருந்திருந்தாருன்னா அவருக்கு நூத்தி இருபத்தோரு வயசாயிருக்கும், இருக்க முடியாத வாய்ப்பே இல்லை. அவர் ஆன்மா கூட இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலை பார்க்கக்கூடாது. மேலுலகத்திலிருந்து அவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி, ஒரு ஆட்சி, ஒரு தலைவர் இருப்பானா நரேந்திர மோடியை தான் அவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் விட்டு சென்ற பணிகளை தொட்டு தொடர்ந்து கொண்டிருப்பவர் நரேந்திர மோடி. அதுதான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியாதுங்க, தமிழ்நாட்டுல பசுவதை தடை சட்டம் வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு? எப்போ வந்து தெரியுமா? நீங்க ஏதோ பசுவதை தடை சட்டம் உடனே அது பிஜேபியோட அஜெண்டா அப்படின்னு பல பேர் நினைக்கிறோம். தமிழ்நாடு சட்டமன்றம் பசுவதை தடை சட்டத்தை ஏற்கனவே இயற்றி முடிச்சாச்சு. அதை இயற்றியது காமராஜர் முதலமைச்சராக இருக்கும் போது தான் தமிழ்நாட்டில் பசுவதை தடை சட்டம் வந்தது. பிஜேபி காரங்க என்ன அப்ஜெக்ஷன்? காமராஜர் தானே. தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு, பிஜேபி காரங்க என்ன அப்ஜெக்ஷன்? தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கில் புதிய பள்ளிக்கூடங்கள், எனக்கு என்ன அப்ஜெக்ஷன்? ஒரு சீஃப் மினிஸ்டர் நேர்மையா தூய்மையா பிரமாதமா நடந்துக்கிறாரு, எங்களுக்கு என்ன அப்ஜெக்ஷன்? என்ன ஆட்சியோட இருக்க முடியும் காமராஜருடைய ஆட்சி? எமர்ஜென்சி வந்த பிறகுதான் அவர் உருகி உருகி மரண மரணம் அடைந்து விட்டார், காலமாகி விட்டார். எழுபத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சுல எமர்ஜென்சி, அதுல இருந்து அறுபத்தி ஒன்பது நாள் தான் காமராஜர் உயிரோட இருந்தார், எழுபது நாள் கூட கிடையாது. ஏன்னா அவர் கண்ணு முன்னால அவரோட வாழ்ந்த மூத்த தலைவர்கள் சகாக்கள் அத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஜெயில போட்டுருச்சு. ஜெயபிரகாஷ் நாராயணன் ஜெயில இருக்காரு, மொரார்ஜி தேசாய் ஜெயில இருக்காரு, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஜெயில இருக்காரு, மது தண்டவதே ஜெயில இருக்காரு, வாஜ்பாய் ஜெயில இருக்காரு, அத்வானி ஜெயில இருக்காரு. இவங்கெல்லாம் ஏன் ஜெயிலுக்கு போனாங்க? அவங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்போ இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாட்டுல எதிர்கட்சியா இருக்கிறான்றதுனால நீங்க ஜெயிலுக்கு போடுவீங்களா? வெள்ளக்கார ஆட்சியோட இப்படி பண்ணலையே. காமராஜர் வருத்தப்பட்டு பகிர்ந்து கொண்ட வார்த்தைகளை நான் சொல்றேன். வெள்ளக்கார ஆட்சியோட எங்கெல்லாம் இப்படிலாம் பண்ணலையே, எதிர்கட்சியா இருக்கிறனால நீங்க ஜெயிலுக்கு போகணும். எப்ப எப்ப வெளியில விடுவாங்க, எப்ப ஜெயிலு, எப்ப பெயிலு, எதுவுமே தெரியாது. அப்ப அவரே அழைத்தார் ஜனசங்க கட்சி. இதெல்லாம் பதிவு இருக்கு நம்ம. ஜனசங்க நிர்வாகிகளை, ஆர் எஸ் எஸ் தொண்டர்களை ஐயா காமராஜர் அவர் வீட்டுக்கு அவரே அழைத்தார். சென்னையில திருமலை பிள்ளை சாலையில அவர் வீடு இருக்கு. அப்ப சூரியநாராயண மாதிரி மூத்த தலைவர்கள் இந்த பகுதியில் இருந்தாங்க, ஆர் எஸ் எஸ் தலைவர்.
அப்ப சொன்னார், இந்த எமர்ஜென்சி மாதிரி இவ்வளவு கொடூரமான ஒரு காலச்சூழலிலிருந்து இந்த தேசத்தை காப்பாற்ற காங்கிரஸ்னால முடியாதுங்க, உங்களால தான் முடியும், உங்க மேல மாத்திரம்தான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர் காமராஜர். அப்ப இருந்தவங்க ஜனசங்க ஆர் எஸ் எஸ் தலைவர். அடுத்து சில சில மாதங்கள் காலமாயிட்டார். அவர் இறந்த தேதி பாருங்க, காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. யாருடைய கொள்கைக்காக வாழ்நாள் எல்லாம் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தாரோ அவரது பிறந்த தேதியில அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு அந்த காலையிலிருந்து அந்த மன அழுத்தம் இருந்தது, அவரது மன உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும், அதனால காலமானார். மறுநாளே திமுக இருந்து அவருக்கு பெரிய அஞ்சலி எல்லாம் செலுத்தி, நமக்கு தெரியுமா எழுபது வீட்டுல முதல்ல போய் நம்மளுக்கு என்ன அவருக்கு நாங்கெல்லாம் சமாதி கட்டணும், அதை கட்டணும் அப்படிலாம் சொல்லி எல்லாம் இன்னைக்கு தடப்படலாம் பேசுறீங்க. ஐயா கலைஞர் காமராஜர் வாழ்ந்த காலத்துல காமராஜரை பத்தி அவர் பேசின பேச்சுக்களை மாத்திரம், பேச்சு இல்லை ஏச்சுக்களை மாத்திரம் தொகுத்து ஒரு புத்தகமா போட்டா அதுவே நூறு பக்கம் இருக்கும். நம்ம ராமன் மாதிரி உள்ளவங்க ஹோம்ஒர்க் பண்ணி அதெல்லாம் எடுக்கும், நிறைய கிடைக்கும், உடனே கிடைக்கும், தட்டினா கொடுக்கும். காமராஜருடைய உருவத்தை கேலி பேசுவது, அவர் கருப்பா இருப்பார் என்பதை கேலி பேசுவது, அவர் திருமணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியா இருப்பதை கேள்வி செய்வது, கிண்டல் பண்ணுவது, அவருக்கு ஹைதராபாத் வங்கியில அக்கௌண்ட்ல கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறாரு, இங்கே ஒரு நேர்மையாளர் நடிக்கிறாரு அப்படின்னு குறை சொல்றது, பேசுறது, எவ்வளவு ஏச்சு பேச்சு, எவ்வளவு ஏச்சு. காமராஜர் மாதிரி இருக்கிறவர். ஆனால் காமராஜர் என்ன செஞ்சாரு தெரியுமா உங்களுக்கு? அண்ணாதுரைக்கு கேன்சர். கேன்சர்னு தெரிந்த உடனே முதல்ல போய் அண்ணாதுரையை பார்த்தவர் காமராஜர். அப்ப இருந்த கருணாநிதி, நெடுஞ்செழியன் ரொம்ப ஜூனியர் மினிஸ்டர். என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டார். அவங்களுக்கே தெரியல என்ன செய்யறது. இதுக்கெல்லாம் இந்தியாவில் ஒன்றும் சரி வராது, நீங்க உடனே அமெரிக்காவுக்கு போங்க, உங்களுக்கு எல்லா ஏற்பாடும் நான் பண்றேன், நீங்க அப்பா அண்ணாதுரை மறுக்கிறார், எனக்கு வேண்டாம், நான் இங்கேயே ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு மறுக்கிறார். அப்ப காமராஜர் சொல்றாரு, நீங்க இப்ப அண்ணாதுரை இல்லைன்னு சொன்னேன், நீங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர், அஞ்சு வருஷத்துக்கு நீங்க ஆட்சி பண்ணணும்னு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, உங்க உயிரை காப்பாற்றுறது எனக்கும் கடமை இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. எனக்கும் கடமை இருக்கு. அப்போ மத்தியில ஆட்சியில பிரதமரா இருந்தது இந்திரா காந்தி அம்மா, காங்கிரஸ் ஆட்சி, அதனால காமராஜருக்கு மத்தியில பயங்கர செல்வாக்கு. அதனால அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர், தூதரகம் எல்லாம் தொடர்பு கொண்டு ஆஸ்பத்திரி அந்த மருத்துவமனை முடிவு செய்து அண்ணாதுரை அவர்களுக்கு விசா வாங்கி தருவது வரை கூட இருந்து இவரை சிகிச்சைக்கு, உயர்தரமான சிகிச்சைக்கு இவரை அனுப்பி வைத்தவர் காமராஜர். எதிர்கட்சி தலைவர், எனக்கு என்னன்னு பேசாம இருந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கன்னு ஒரு கிலோ சாத்துக்குடி ஆரஞ்சு வாங்கி கொடுத்து திரும்பி வந்துருக்கலாம். அதுவே பெரும் பெருந்தன்மையா பார்க்கணும்.
அவர் இவ்வளவு செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அண்ணாதுரை காமராஜர் மேல மரியாதையா தான் இருந்தார். ஆனா அதுக்கப்புறம் வந்தார் நம்ம அண்ணன் டாக்டர் கலைஞர். அவருடைய டாக்டரேட் எல்லாம் காமராஜர் மேல என்னெல்லாம் பேசணுமோ பேசினார். ஆனா ஒண்ணு தெரிந்து கொள்ளணும், அரசியல்ல ஆர்வம் உள்ளவங்களுக்கு ஒரு தகவல் சொல்றேன். எழுபத்தஞ்சுல காமராஜர் இறங்காம இன்னொரு பத்து வருஷம் இருந்தாருன்னா எழுபத்தஞ்சுலயே திமுக காலி, கதை முடிஞ்சிருக்கும். ஏன்னா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே திண்டுக்கல் இடைத்தேர்தல் வந்தது. உங்களுக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல. அப்பயே நான் தேர்தல் வேலையில ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு பத்து வயசா இருக்கிறப்ப. அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயிச்சார் முதலிடம். இரண்டாம் இடம் யார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சி தான், திமுக இல்லை. அப்ப என்எஸ்வி சித்தன் இப்ப திருமங்கலத்தில் இருக்கிற வேட்பாளர் நின்றார். காமராஜர் உயிரோடு இருந்தாரு. எங்க ஊருக்கு காமராஜர் பிரச்சாரத்துக்கு வந்தாரு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாரு. நான் போய் காமராஜர் பேசுறத முழுசா கேட்டிருக்கேன். ராத்திரி பத்து பன்னெண்டு மணிக்கு வந்தார் அந்த காலத்துல. இரண்டாம் இடம் காங்கிரஸ், மூன்றாம் இடம் தான் திமுக. அப்ப திமுக தான் மாநிலத்தில் ஆளுங்கட்சி. முதலமைச்சர் கருணாநிதியாக இருந்து கொண்டு மூன்றாம் இடத்திற்கு வந்த கட்சி திமுக. எழுபத்தைந்துல அவர் இறந்த உடனே இவங்க எல்லாம் கொண்டு போய் காங்கிரஸை கொண்டு போய் திமுக அடகு வச்சுட்டு இந்திரா காங்கிரஸ்ல போய் சேர்ந்தாங்க காங்கிரஸ் தலைவர்கள். ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லை. காமராஜர் இல்லாமல் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியும், திமுகவை களம் காண முடியும், திராவிட மாடலை தூக்கி எறிந்து தேசியத்தை தொடர முடியும் என்ற நம்பிக்கையற்று போன கூட்டம், கையாலாகாத கூட்டம். அதனால காமராஜர் இறந்த உடனே அந்த ஷிஃப்ட் மாறி திமுகவா அண்ணா திமுகவான அரசியல் போக்கு மாறிவிட்டதை தவிர, அவர் உயிரோடு இருந்திருந்தா இன்னும் பகவான் ஒரு அஞ்சு வருஷம் இறக்குறப்ப அவர் எழுபத்தி ரெண்டு வயசு தான் காமராஜர். இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருந்திருந்தா திமுக சோழியை முடிச்சிருப்பான். எம்ஜிஆரா காமராஜரா வந்திருக்கும் அரசியல். ஒருவேளை அது மாறி மாறி ஏதாவது வந்திருக்கும் போது தேசியவாதமும் ஒரு பத்து வருஷம் ஆட்சிக்கு வந்திருக்கும். இன்னைக்கு அது இல்லாமல் போய்விட்டது காரணம் கடவுள் காமராஜரை விரைவாக அழைத்துக் கொண்ட ஒரு காரணம் தான். கடவுள் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லிதான் அப்படி ஒரு சூழலை உருவாக்கு. மிகவும் கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். நீங்க யோசிச்சு பாருங்க, காமராஜர் சுதந்திரத்துக்கு முன்னால சிறையில் இருந்தது ஒன்பது வருஷம். அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் முதலமைச்சர் பதவியில் இருந்தது ஒன்பது வருஷம். அவர் பதவி சுகத்தை அனுபவித்த ஒவ்வொரு நாளுக்கும் அதுக்கு நேர்மாறாக ஒவ்வொரு நாளும் அவர் சிறைவாசத்தை அனுபவிச்சிருக்கிறார். ஒன்பது வருஷம் ஜெயிலு, ஒன்பது வருஷம் ஆட்சி. அந்த தியாகம் செஞ்சுட்டு தான் இதை இதை கிளைம் பண்ண முடியும், இதை கேட்க முடியும், இதில் இருக்க முடியும். அன்னைக்கு நம்ம நாட்டினுடைய உணவு உற்பத்தி வெறும் ஐம்பது மில்லியன் டன். இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உணவு உற்பத்தி ஐம்பது மில்லியன் டன். எங்க பார்த்தாலும் உணவு பஞ்சம் தான்.
அதனாலதான் அந்த முதல் ஐந்தாண்டு திட்டங்களை எல்லாம் விவசாயத்துக்காக செலவழிக்கிறாங்க. அணைகள் கட்டுறாங்க, விவசாய நிலங்களை தரிசு நிலமாக மாத்துறாங்க. இன்டென்ஸ் அக்ரிகல்ச்சர் தான் முதல் பத்து வருஷம் நடந்தது. இந்த உணவு பஞ்சத்திலிருந்து மீட்கிறது. இல்லை, பிரிட்டிஷ் பீரியட்ல உணவு பஞ்சத்தை தான் விட்டுட்டு போனாங்க. வெறும் ஐம்பது மில்லியன் டன். தமிழ்நாட்டில் உணவு இல்லை. லால் பகதூர் சாஸ்திரி ஒரு தடவை சொன்னார், மூணு நேரம் சாப்பிடாதீங்க, முடிஞ்சவங்க ரெண்டு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பாடை ஸ்கிப் பண்ணிருங்க. எங்க அப்பா ரொம்ப வருஷம் நைட் சாப்பிட மாட்டார். ரொம்ப நாள் கழிச்சு சொன்னார், லால் பகதூர் சாஸ்திரி சொல்லியிருக்காரு ரெண்டு நேரம் தான் சாப்பிடணும்னு, அதனால நான் ஒரு நேரம் சாப்பிடறதில்லை அப்படின்னாரு. காமராஜர் இந்த காலம் அப்படிப்பட்ட காலம். ஆனாலும் மதிய உணவு கொண்டு வந்து போட்டார். கனடாவுடைய கேர் அப்படின்ற ஒரு நிறுவனத்திலிருந்து மதிய உணவு கொண்டு வந்து உலகம் எல்லாம் போய் நான் பிச்சை எடுக்கிறேன், ஆனா நீ படிடான்னு சொல்லி மாணவர்களை படிக்க வச்சவர் காமராஜர். பிச்சை நான் எடுக்கிறேன், எனக்காக எடுக்கிறேன், உனக்காக எடுக்கிறேன், நீ படிக்கிறதுக்கு நான் கனடாவில் போய் கேர் நிறுவனத்திலிருந்து கோதுமை இலவசமா வாங்கிட்டு வந்து மதிய உணவு திட்டம். அற்புதமா இருக்கும் அந்த உணவு. நாங்களாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுனால மதிய உணவு சாப்பிடுறோம், தரமான உணவா இருக்கும். ஆனால் இன்னைக்கு நரேந்திர மோடி என்ன செய்கிறார்? உணவு உற்பத்தி நானூறு மில்லியன் டன், ஐம்பது மில்லியன் டன் இல்லை, நானூறு மில்லியன் டன். இன்னைக்கு நரேந்திர மோடி டெல்லி செங்கோட்டையில கொடியேற்றி விட்டு சுதந்திர தின உரையாற்றும் போது, இன்னைக்கு இந்தியாவில் உணவு உற்பத்தி ஐம்பது மில்லியன் டன் இல்லைங்க, நானூறு மில்லியன். இன்னைக்கு ஐநா சபை ஒப்புதல் அளித்தால் உலகத்தின் ஏழை நாடுகளுக்கெல்லாம் இலவசமாக உணவளிக்க இந்தியா தயாராக இருக்கிறது அறிவிப்பு. அந்த உரையை கேட்டவுடன் நான் நினைச்சேன், இன்னைக்கு காமராஜர் மாத்திரம் இந்த உரையை மேல இருந்து கேட்டிருந்தாருன்னா அங்கிருந்து மோடி தலையில அங்கிருந்து பூ மாதிரி பொழிஞ்சிருப்பாரு. இதற்காகத்தானடா ஆசைப்பட்டேன், இப்படி ஒருத்தர் வந்து இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். கொரோனா நேரத்தில் அதிக உணவு உற்பத்தி இந்த பத்தாண்டுகள் பத்தாண்டுகள் உணவு உற்பத்தி உச்சம் தொட்டிருக்கு. நம்ம நாட்டினுடைய ஃபுட் செக்யூரிட்டி பல மடங்கு அதிகமாயிருக்கு. இதெல்லாம் இந்த எதிர்கட்சிகளுக்கு இந்த ஆட்களுக்கு எல்லாம் தெரியாது, தெரியும், ஒத்துக்கிற மனசு. அப்படி காமராஜர் எதையெல்லாம் விட்டு சென்றாரோ அதையெல்லாம் தொட்டு தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி ஆட்சியும் தான் என்பதைத்தான் அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கோம். எதெல்லாம் அவர் செய்ய விரும்பினாரோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட முன்னுதாரணங்கள் இருந்து கொண்டுதான் தமிழகத்தை வழிநடத்தும். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைந்த மாத்திரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை வழிநடத்த போற தலைவர்களில் முதன்மையானவர் ஐயா காமராஜர் தான், பசும்பொன் தேவர் தான், வ உ சிதம்பரம் பிள்ளை தான், இவங்க எல்லாம் தான் சுப்பிரமணிய பாரதியாருடைய பாடல்கள் தான். இதெல்லாம் சேர்ந்துதான் ஆட்சியை வழிநடத்த போகும். இந்த உணர்வுகளை நாம் இந்த பிறந்த உள்வாங்க. இதெல்லாம் சும்மா காமராஜர் புகழ்ந்து போறது அர்த்தம். எதை செய்யணும்னு நினைச்சாங்களோ அதை நாம செஞ்சாதான் உண்மையான மலர் அஞ்சலி. இல்லைன்னா மலர் அஞ்சலின்றது இது ஒரு சடங்கு சம்பிரதாயமா இருக்கும். அவரே கூட விரும்ப மாட்டார், என் பையன் மேல பூ தூவுறீங்க, எனக்கு பதிலாக தேசத்துக்கு படத்தை வச்சு நாட்டுக்கு பூ தூவுங்கன்னு கூட அவர் சொல்லுவார். ஏன்னா தன்னை மறுதளித்த ஒரு தலைவர். அவர் ஒரு கோயிலுக்கு போறாரு, இந்த உதாரணம் சொல்லி முடிச்சிடறேன். அந்த கோயிலுக்கு போறாரு, அந்த கோவில்ல டியூப் லைட் போட்டிருக்கு. அந்த டியூப் லைட் வெளிச்சத்தை விடவும் நன்கொடை அப்படின்னு போட்டு ராம சீனிவாசன் அப்படின்னு போட்டு. இன்னொரு இடத்துல கோயில் மணி தொங்குது, மணியை விட பெருசா நன்கொடை தர்மராஜன் போட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கருத்து. இப்படி எல்லா பேரும் இவர் போய் அந்த கோயில் அதிகாரியை எப்படி பார்த்து போயிட்டு அந்த கோயில் அதிகாரி கூட வருவார்ல, அவரை உட்கார வச்சு உட்காருங்க ஆபீசர், இந்த கோயிலை கட்டினது யாருன்னு கேட்கிறார். தெரியலங்க ஐயா. ஏன்னா உங்க கோயில் ரெக்கார்டு, இந்த கோயிலுக்கு இவ்வளவு பெரிய கோயிலா இருக்கு, இந்த கோயிலை கட்டின ரெக்கார்டு தெரியலங்க ஐயா அப்படி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க. ஸ்தல புராணத்துல கூட அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா. இந்த கோயில் என்ன விலை இருக்கு, இப்ப கட்டினா எத்தனை எவ்வளவு செலவாகும் ஐயா? மதிக்க முடியாது ஐயா. என்னன்னா ஒரு நூறு கோடி இல்லாம இந்த மாதிரி அந்த காலத்துல ஒரு நூறு கோடி ரூபாய் இல்லாம இந்த மாதிரி கோயில் கட்ட முடியாது ஐயா. ஏன் நூறு கோடி ரூபாய் செலவுல கோயில் கட்டினவன் தான் பேரே இல்லாம போட்டு போயிருக்காங்க. ஏன் பத்து ரூபாய்க்கு டியூப் லைட் கொடுத்தேன் இவ்வளவு பெருசா பேரை போட்டுருக்காங்க. முதல்ல அந்த டியூப் லைட்லாம் எடு, அது ஒருத்த பேர் இருக்கக்கூடாது. அப்படி பேரை வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கோயில் கட்டினவன் பேரை பெருசா நீ போடணும், இந்த மன்னர் இந்த கோயில் கட்டினாருன்னு போடணும், அடுத்த தடவை நான் வரும்போது பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பாருங்க, எந்த அளவு நுட்பமா ஒரு விஷயத்தை கவனிச்சு இப்படி ஒரு யோசனை நமக்கு வருமா? கோயிலை கட்டின பேரே தெரியல, டியூப் லைட் கொடுத்தோம், மணி கொடுத்தோம், மணி அடிச்ச பேரே போட்டு போயிருக்குங்க. அவ்வளவு ஆழமா நுட்பமா கவனிக்கிற ஒரு தன்மை, தலைமை. எல்லாம் ரொம்ப பெரிய வருத்தம். விருதுநகர் சொந்த மண் அவரை தோற்கடிச்சிருச்சேன்னு எனக்கு வருத்தம். சொந்த மண்ணில் அவர் தோற்று போனார். ஏன்னா அவருடைய வேல்யூ தெரியல, வெயிட் தெரியல. தர்மராஜ் கூட சொன்னார், விருதுநகர் மாவட்டத்தில் தொழில் இல்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல விருதுநகர் நாடார் மகாஜன சங்கம் அமைத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல காமராஜர் பிறக்கல. அப்போ அவங்க சத்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடம்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்கூல் ஆரம்பிச்சதே ஒரு பெரிய கஷ்டம். பிடியரிசி திட்டத்தின் மூலமா ஆரம்பிச்சாங்க. பிடியரிசி திட்டம்னா என்னன்னா, நாடார் சமுதாயத்துல ஒரு பழக்கத்தை உருவாக்குனாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டு பெண்மணியும் வீட்டுல சமைக்கிறப்ப சமையல் காப்படி மாங்காணி அரைப்படின்னு போட்டு சமைக்கிறப்ப ஒரு கைப்பிடி அரிசியை மட்டும் எடுத்து வாசல்ல ஒரு சின்ன பாத்திரம் இருக்கு, அதை வச்சிடணும். அப்படி ஒரு ஒவ்வொரு தடவையும் சமைக்கிறப்ப கைப்பிடி அரிசியை எடுத்து வச்சுட்டே வந்தா அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அது சேர்ந்த உடனே அதை வந்து சங்கத்துல வந்து கலெக்ட் பண்ணி அதை மார்க்கெட்ல அந்த பணத்தை விற்று அந்த பணத்திலிருந்து கல்வி நிறுவனம் தொடங்கி நடத்திய சமுதாயம் நாடார் சமுதாயம் என்பதை நாம் மனசுல வச்சுக்கணும். இது ஏதோ ஒருத்தர் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் முதலமைச்சராக இருந்து அவர் ஏதோ தூக்கி வளர்த்து விட்டு போன மாதிரி பல பேர் பேசுறாங்க. இதை மாதிரி தப்பு, மிஸ்கன்செப்ஷன். அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சுல அவங்க போட்ட தீர்மானத்துல இன்னைக்கு நாம பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறோம், அதுவும் பிரைமரி ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க, துவக்கப்பள்ளி. இது மிக விரைவில் உயர்நிலை பள்ளியா வரணும், அதற்கப்புறம் இது கல்லூரியா வரணும், அதற்கப்புறம் இது பல்கலைக்கழகமாக வேண்டும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல உறவின் முறை கடிதத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு ரெக்கார்டு. அதுக்கப்புறம் தான் விருதுநகர்ல மகமைன்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. மகமைன்னு பத்தி தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகமை ஃபண்டு. இது வந்து நாடார் சமுதாயம் கண்டுபிடிச்ச உறவின் உறவின் முறை கண்டுபிடிச்ச ஒரு யூனிக் பினான்சியல் சிஸ்டம் மகமை. என்ன பொருள் வித்தாலும் வாங்கினாலும் ஒரு குறிப்பிட்ட ஷேர் வந்து கம்யூனிட்டி கொடுக்கணும், அதுக்கு மகமைன்னு பேர். அந்த ஃபண்டெல்லாம் வச்சுதான் காலேஜ் கட்டினாங்க, ஸ்கூல் கட்டினாங்க, கம்யூனிட்டி ஹால் கட்டினாங்க, தொழில்கள் ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சிவகாசியில வந்து ஐயநாடார்னு ஒருத்தரும் லக்ஷ்மண நாடார்னு ஒருத்தரும், நம்ம பகுதி ரொம்ப பின்தங்கி இருக்கு, வறட்சியா இருக்கு, விவசாயம் ஃபெயிலியர், அதனால ஏதாவது ஒரு புதிய தொழிலை இந்த பக்கம் அறிமுகப்படுத்தினாதான் நாமெல்லாம் இந்த பகுதி மக்கள் பிழைக்க முடியும், வாழ்வாதாரம். இல்லைன்னா எல்லாரும் மைக்ரேஷன் ஆகி வெளியில போக வேண்டியதான். என்ன செய்யலாம்னு யோசிச்சு அப்ப கல்கத்தாவில தான் தீப்பெட்டி தொழில் இருக்கு. இந்த தீப்பெட்டி தொழிலை நாம கத்துக்கிட்டு வந்து நம்ம ஏரியால பண்ணலாம். ஏன்னா சிவகாசி சாத்தூர்லாம் அப்படியே ஹாட் கந்தக பூமி, ட்ரோபிக்கல் ஜோன் அப்படின்னு இங்க இருந்து அவங்க கல்கத்தாக்கு போறாங்க, ஐயனாடாரோ லக்ஷ்மண நாடார். அங்கே போய் அந்த தொழிலை தொழிலாளியாக இருந்து கற்றுக்கொள்கிறார். இவங்களும் போய் லேபரா இருந்து அங்கேயே மூணு மாசம் நாலு மாசம் இருந்து பயிற்சி பெற்று தீப்பெட்டி மருந்து செய்வது எப்படி, குச்சி செய்வது எப்படி, இதெல்லாம் கற்றுக்கொண்டு வந்து திரும்ப அந்த தொழிலை சிவகாசியில் ஆரம்பிச்சாங்க, சாத்தூர் ஆரம்பிச்சாங்க, கோயில்பட்டியில் ஆரம்பிச்சாங்க. அந்த தீப்பெட்டி தொழில் அந்த மருந்தெல்லாம் வந்ததுதான் பட்டாசா மாறி வெடி மருந்தா மாறி பட்டாசு தொழிலா மாறிச்சு. இந்த தீப்பெட்டிக்கும் பட்டாசுக்கும் பிரிண்டிங் தேவைப்பட்டதுன்றதுனால தான் அந்த ஊர்ல பிரிண்டிங் டெக்னாலஜி வந்துச்சு. இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ஆரம்பிச்சாச்சு. காமராஜர் முதலமைச்சர் ஐம்பத்தி நாலுல தான் ஆனார். அதுக்கு முன்னாலே அவங்க தீப்பெட்டி வந்துருச்சு, பட்டாசு வந்துருச்சு, பிரிண்டிங் வந்துருச்சு. புதிய உச்சத்தை தொட்டுவிட்ட சமுதாயம். அதற்கப்புறம் தான் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்னு அதுவும் முன்னாலே ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி என்னன்னா, வெறும் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் சீடு மணி, அதை வைத்துக் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதுதான் தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி. இது முழுக்க முழுக்க நாடார் சமுதாயத்தினுடைய ஒரு கம்யூனிட்டி Initiative community effort twenty eight lakhs. இன்னைக்கு தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்கினுடைய டெபாசிட் கேஷ் ரிசர்வ் மாத்திரமே முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கு. உலகத்துல இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் சீர்மணியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சியை தொட்ட இன்னொரு வங்கி, கார்பரேட் வங்கி அமெரிக்காவோட கிடையாதுங்க. தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் அவ்வளவு பெரிய சக்சஸ். யாராவது பேங்கர்ஸ் இங்க இருந்தீங்கன்னா இதை ஒப்பிட்டு பார்த்துக்கணும். அப்படி எல்லா வகையிலையும் புதிய புதிய முயற்சிகளை எடுத்து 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 தான் அந்த சமுதாயம் வந்திருக்கு. கோவில் கட்டியிருக்காங்க, கல்லூரி வச்சிருக்கிறாங்க, பல்கலைக்கழகங்கள் உருவாக்கி இருக்கிறாங்க, தொழில்களை உருவாக்கி இருக்கிறாங்க, எக்ஸ்போர்ட் சிட்டிஸ் ஏற்றுமதி நகரங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. விருதுநகருடைய ட்ரேடு மாத்திரம் முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கான trade. Virudhunagar produces nothing but it trades everything. எல்லாத்தையும் ட்ரேட் பண்ற ஒரு பெரிய ட்ரேட் சிட்டி. எப்படி துபாயை ட்ரேட் சிட்டின்னு சொல்றோமோ அது மாதிரி விருதுநகர் ஒரு பெரிய ட்ரேட் சிட்டி. துபாய் துறைமுக நகரமா அமைஞ்சதுனால மிக உச்சத்துக்கு போயிடுச்சு. இது உள்நாட்டில் அமைஞ்சதுனால விருதுநகருடைய பெருமை வெளியில தெரியவில்லை. இப்படி எல்லா வகையிலையும் அந்த சமுதாயம் மிகப்பெரிய தூணாக இருந்திருக்கிறது, வளர்ந்து வந்திருக்கிறது. அந்த பகுதியில காமராஜர் பிறந்து அரசியல் துறையில பரிணமித்து நேர்மையாய் தூய்மையாய் ஒரு மகத்தான இந்தியாவின் தவ புதல்வனாய் ஆட்சி செய்திருக்கிறார் என்பதுதான் அவருடைய சிறப்பு. இந்த பிறந்த தினத்தில் இதெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதுடைய ஒரே நோக்கம், இது மாதிரி தேசிய தலைவர்கள் எல்லாம் அவர்கள் விட்டுவிட்ட புள்ளியிலிருந்து பிஜேபி அதை தொட்டு தொடர்ந்து ஒரு பெரிய கோலம் இடுவதற்கு நாம் தயாராக இருப்போம் என்பதுதான் எனது செய்தியாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.